ஹலோ மக்களே, welcome back to Vikram vlogs. இப்போ நம்ம இருக்கிறது எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனியில் தான் இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சேர்ந்துக்கு வந்து பிறந்த நாள். இப்போ ஃபஸ்ட்டு வீடியோ வந்துட்டு நம்ம பழனியில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நாங்கள் பங்குனி உத்திரம் டைமில் வந்தோம். பங்குனி உத்திரம்னா மார்ச் இந்த மாதத்துல வந்தோம். அந்த மாதம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வரதுக்கு முதல் நாள் தான் வந்து இந்த மொபைல் வந்து Redmi 14 Pro அது வாங்கியிருந்தோம். அன்னைக்கே வந்து vlog எடுக்கலாம்னு நினச்சோம். கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, செல்லு சேஃப்டியாக இருக்குமா என்னென்னு. அதனால தான் அன்னைக்கு vlog போட முடியல. ஆனால் ஃபஸ்ட் வீடியோ நான் எடுத்தோடனே போடணும் அப்படின்னு நினச்சது வந்து பழனியில் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம். சரி, ரொம்ப நாளும் வந்து தள்ளி போயிட்டே இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு இன்னைக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொன்னால் அவனா ரெடி பண்ணான், சரி கிளம்பலாம் அப்படின்ட்டு. அதனால தான் சரி நானும் கிளம்புனேன். நேற்று பார்த்தீங்கன்னா வந்து நைட்டு ஒரு 12 மணிக்கு கிளம்புனோம் தஞ்சாவூர்லேருந்து. அதனால தான் வீடியோ எடுக்க முடியல. எடுத்துருக்கலாம், நைட்டு அன் டைம் அப்படிங்கிறனால தூங்கிட்டோம். வரும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் பழனிக்கு வந்தோம். 4 கரெக்டாக இங்கே வந்து இறங்குறப்ப 3:50 நினைக்கிறேன் பழனியில்.
தூங்கிட்டோம்.
கரெக்டாக பார்த்தீங்கன்னா 3:50 வந்து பழனியில் வந்து ரீச் ஆனோம். ரீச் ஆகிட்டு அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் ரூமில் ஸ்டே பண்ணோம்.
ரூமில் ஸ்டே பண்ணிட்டு
ஸ்டே பண்ணிட்டு வந்துட்டு ரூம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது என்னடானா அந்த கதிர் வாங்கியிருந்தானே 200 ரூபா கொடுக்குது.
ஃப்ரீ.
ஆமாம், 2 ஹவர்ஸ் அப்படின்னு சொன்னாலே அவங்களே வந்து ரூமோட பேமெண்ட் எல்லாம் கம்மி பண்ணிக்குவாங்க. அங்கேயே குளிச்சுட்டு அப்படியே.
அது கதிர் பேரை சொன்னால் பெஸ்ட் ஆஃபர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், நீங்கள் வந்து இப்போ வந்து நீங்கள் சிங்கிளாக இல்லை டபுள் பேராக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நைட்டு கிளம்பி வந்தீங்கன்னா வந்து காலைல ஒரு 6 மணிக்கு ரீச் ஆகிற மாதிரி டைமிங் தகுந்தாப்புல உங்கள் ஊர்லேருந்து இங்கே வந்து லொக்கேஷன் வந்து எவ்வளோ நேரம் ரீச் ஆகலாம் அப்படின்னு கனெக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னா இல்லைன்னா இங்கே வந்து நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். நைட்டில் அன்டைம் வந்து தூங்குறதுக்கு ரூம் எடுக்கிறதுலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் மேலே மொபைல் கொண்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. மேலே கொண்டு போனால் அதுக்கு ஒரு ஃபைனாக மேலே சாமி பார்க்க போகிறோம்.
சாப்பிட்டு போகிறப்ப இங்கே கடை இருக்கு.
ஆமாம், அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து மணி என்ன ஆகுது, மணி ஒரு 8, 8:30 இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறோம்.
கோயில் என்ன போச்சு
மேலே வந்து வீடியோ எடுக்க முடியாது, அதுதான் ஒரு இதாக இருக்குது. மேலே எடுக்கலாம்னு தான் வந்தோம். பரவாயில்ல, ட்ரை பண்ணி பார்ப்போம் எடுக்க முடியுதா என்னன்ட்டு. மேலே முன்னாடி மாதிரி கிடையாது, முன்னாடி கொண்டு போகலாம். இப்போ வந்து பாதையும் மேலே போகிறதுக்கான பாதையை வந்து மாற்றிருக்காங்க. அதுதான் சரி.
செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க.
ஆமாம், செக் பண்ணிட்டு வேறு அனுப்புனாங்கன்னா சாப்பிட்டுட்டு அப்புறம் வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம். மக்களே, இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு 10:45. மேலே ஏறிட்டு கீழே இறங்கிட்டோம். மேலே வந்து வீடியோ எடுக்க முடியல.
மொபைல் மேலே போயிருந்தால் கூட கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஏன்னா மேலே வந்து கீழே இறங்கும் போது முடியலை, அதனால தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் ஏறி இறங்குறது டைம் வந்துருக்குமா? ஒரு மணி நேரம் இருக்கும். ஒரு பசங்களாம் ஏறினோம்னா கூட அந்தளவுக்கு ஒன்றும் தெரியாது. இன்னைக்கு தனியாக வந்தனால ஏறி இறங்குறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அது இல்லாமல் பாதை வேறு மாற்றி விட்டுருந்தாங்களா, அதனால கொஞ்சம் செங்குத்தலாகவே இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பழனியில் வந்துட்டு நம்மளோட பார்த்தீங்கன்னா வேறு ஸ்டேட்லேருந்து தான் நிறைய பேர் வந்திருக்காங்க இங்கே.
எல்லாம் நல்லா தாமத்தை போட்டாங்க.
ஆமாம், இங்கே வந்து பார்த்தாலே தெரியுது. அது இல்லாமல் பழனிக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் விசாரிச்சுட்டு செலவு பண்ணுறது எதாக இருந்தாலும் கொஞ்சம் விசாரிச்சுட்டு பண்ணுங்க. காலைல குளிக்க ஆரம்பிச்சதுலேருந்து தூங்குறது வந்து எல்லாத்துலேயுமே வந்து நம்ம கொள்ளையடிகளே பார்க்குறாங்க பழனியில். அது என்னன்னு தெரியல, பழனியில் மட்டுமா இல்லை? ஆமாம் ஆமாம், அது என்ன உண்மைதான்.
அடிச்சுட்டாங்க.
பேக் வைக்கிறதுக்கு 30 ரூபா இருக்குமா, அதுக்கு போய் ஒரு கடையில் வைக்க போய் அங்கே போய் பார்த்தா அவங்க வந்து அர்ச்சனை தட்டு அது இதுன்னு சொல்லி அது ஒரு 300 ரூபா கிட்ட வந்துருச்சு. சரி நான் மேலே போய் கொடுத்தா அவர் ஒரு 100 ரூபா வந்து வாங்கிக்கிட்டாங்க. மேலே 100 ரூபா. நான் இருந்தாலும் அவர் ஏமாத்திட்டு வரணும்னு பார்த்தா கடைசி வரைக்கும் கைக்கு பை அர்ச்சனை தட்டு வராதுன்னு பார்த்தா கடைசியில் வந்துருச்சு. நீங்கள் வந்து பேகு ஏதாச்சும் வைக்கணும் அப்படின்னா விசாரிச்சுட்டு அப்புறம் வைங்க, எவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு முன்னாடியே கேட்டுக்கோங்க. எங்களை பேர் கேட்காம நீங்கள் பாட்டு போய் ஏதாச்சும் இடத்துல வச்சிடாதீங்க. ஏன்னா வச்சதுக்கப்புறம் நமக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும் காசு கொடுக்காம இருக்கிறதுக்கு. இப்போ அடுத்து வந்துட்டு என்ன, அதே மாதிரி சாப்பாடு காலைல எப்படி இட்லி எப்படி இருந்துச்சு? இட்லி ரெண்டு இட்லி வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன்.
அருமையான இட்லி,
சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சேன். 2 இட்லி வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன். பழனியில் வந்துட்டு எப்போதுமே அப்படி தான். போன தடவை வந்தப்போ அப்படி தான் பூரி வந்து 2 பூரி நீ என்ன சாப்பிட்ட போன தடவை?
ஒரு தோசை.
ஒரு தோசை நிறைய அப்புறம் இன்னொரு பையன் ஏதாவது சாப்பிட்டான். டோட்டல் அமௌண்ட்டே பார்த்தீங்கன்னா 260 ரூபா 250 ரூபா இருந்துச்சு. சாப்பாடு வந்து நம்ம நினைக்கிற அளவுக்கு அன்னதானம் கூட சூப்பராக இருக்குது பழனியில். ஹோட்டல் வந்து அந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாகவும் இருக்காது. ஆனால் அமௌண்ட் வந்து ரொம்பவுமே கூட இருக்குது. அதுதான் கொஞ்சம் இதாக இருக்குது. அதெல்லாம் வந்து நீங்கள் பழனிக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்களே மேனேஜ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஆரம்பத்தில் செலவு பண்ணிட்டு அப்புறம் வந்து யோசிக்காதீங்க. செலவு வந்து எக்கச்சக்கமாக வருது நீங்கள் பழனிக்கெல்லாம் வந்தீங்கன்னா. ஆனால் வந்து அந்த செலவு வந்து உருப்படியாக இருக்க முடியாது. அதுதான் ஒரு இதாகிடுச்சு. ஆனால் வந்து சாமி வந்து இன்னைக்கு நல்லா பார்த்தோம். எப்போதும் பார்க்கறத விட இத்தனை வருஷம் பார்த்ததை விட இன்னைக்கு தான் வந்து ரொம்பவுமே க்ளோஸில் பார்த்தோம். நாங்கள் போனது வந்து 200 ரூபா நினைக்கிறேன், 200 ரூபா டிக்கெட் நினைக்கிறேன். அதில் போயிட்டோம். ஏன்னா அர்த்தம் தட்டு கொடுத்தோம்ல, அதனால அதுக்குள்ளே போயிட்டோம்.
நானும் பிறந்த நாள் பிறந்த நாள்னு எவ்வளோதான் இருக்கிறது.
ஆமாம், வருஷம் வருஷம் பழனிக்கிறப்பெல்லாம் வந்து காசு ஏதாச்சும் ஒன்று போயிடுது. அதை வந்து நம்ம கூட்டமாக வரும்போது காசு போக முடியாது. இப்போ தனித்தனியாக வரும்போது அப்போ தான் வந்து ஏதாச்சும் ஒரு தடவை வந்து திருநங்கை கிட்ட வந்து நானும் காட்டுன்னு விட்டான் காசு. உண்மையாகவே
போலீஸ் செல்ல விட்டானு.
ஒரு 500 ரூபா 200 ரூபா காசை விட்டான், கார் தெரிஞ்சு செல்ல விட்டான். அந்த மாதிரி நம்ம எப்போ வந்தாலும் தனியாக வரும்போது தான், ஊரோட வரும்போது எதுவும் காணாமல் போக முடியுது, காசு செலவாக முடியாது அந்த அளவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் நம்ம வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
வந்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. ஏன்னா என்ன ஒன்று மலையில போய் வீடியோ எடுத்தோம்னா நல்லா இருந்திருக்கும். அதை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் வந்தது, அதுதான் எடுக்க முடியல. ஆனால் கோயிலை வந்து வீடியோ கூட ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தோம். இப்போதான் அதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. வந்திருக்கலாம், ஆனால் வந்து அதுக்கு வந்து எந்த சுச்சுவேஷனும் அமையலை. கிளம்பி வந்தாச்சு, வீடியோ எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் டைம் வரும்போது போய் மலையில வீடியோ எடுக்கலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ பிரச்சனை ஆயிருக்கு அங்கே. மலையில வந்து மொபைல் யூஸ் பண்ணி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால தான் வந்துட்டு மொபைல் வந்து இப்போ அலோவ் பண்ணலை. கொண்டு போகலாம், கொண்டு போய் அங்கே எதாச்சும் யூஸ் பண்ணி மாட்டிக்கிட்டோம்னா ஃபைன் போடுறாங்க. ஸோ அதனால வந்து யாரும் மலைக்கெல்லாம் வந்து கொண்டு போகாதீங்க, மிஸ்யூஸ் பண்ணாதீங்க மலைக்கெல்லாம் போயிட்டீங்கன்னா. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.